இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில பரிகாரங்களும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்த ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதிக அளவு உண்மையும் நேர்மையும் நிறைந்த ராசி அப்படின்னா இந்த 12 ராசிகள்லேயே அந்த கடகராசியை சொல்லலாம். உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு சொந்த தொழில் அமையும். அதுவும் தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு தொழில் அமைச்சிக்கிட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் செயல்படுவாங்க. அதோட கூட பரம்பரை தொழிலை பெரும்பாலும் இந்த கடகராசி என்பவர்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்மளுடைய பாரம்பரியமாக எந்த தொழில் செய்கிறாங்களோ அதை நம்மளும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கடகராசி என்பவர்கள் செயல்படுவாங்க. அதோட கூட இந்த கடகராசி என்பவர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா எல்லா விஷயத்திலையுக்காகவும் போராடுற குணம் படைத்தவங்க இந்த கடகராசி என்பர்கள். எல்லாத்தையுமே கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசியில் 12 ராசியில் இந்த கடகராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். உலக உயிரினங்களெல்லாம் படைத்தவர் பிரம்மா என்றால் உங்களை படைத்தவங்க உங்களுடைய தாயார் அப்படின்னு உணர்ந்தவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அவங்களையே கடவுளாக நினைத்து வழிபடக்கூடியவங்களாக அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. மாதா பிதா குரு தெய்வம் அந்த வரிசையில் மாதாவை முதல்ல வைத்தது என்ன பொருள் அப்படின்னு இந்த கடகராசி என்பர்கள் உணர்ந்தவங்களாக இருப்பாங்க. சந்திரன் என்றாலே உற்பத்தி, அதனால தான் விவசாய பொருளில் சந்திரகாரகன் என்று பெரும்பாலும் சொல்லக்கூடிய ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு சந்திரன் காலபுருஷர்களுக்கு 4ஆம் வீடு. 4ஆம் வீடு அப்படிங்கிறது சொந்த பந்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம், சுகஸ்தானம். அதோட கூட சந்திரன் இருக்கிற இடத்த பார்க்கறது சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் அப்படின்னாவே சொந்தக்காரங்கள் மூலிமா மன சந்தோஷத்தை கூறக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது சொந்த பந்தங்களை குறிக்கிறதுனால பெரும்பாலும் சொந்த பந்தத்தோடு ஒட்டி உறவாடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
வெளி நபர்கிட்ட அதிகம் வந்து டக்குன்னு பழக மாட்டாங்க இந்த கடகராசி என்பவர்கள். அப்படி பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசியில் அதிசார குரு உச்சம் பெற்று இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா கலஸ்தரஸ்தானம் பாக்கியஸ்தானத்தோட பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கடந்த காலத்தில் ஏற்பட்ட சிரமங்கள், செயல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறும். நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய முடிவுகள் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. குடும்ப உறவுகளுடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க. மனதில் இருந்த அந்த கவலை, பிரச்சனை, கஷ்டம் இது எல்லாமே குறைந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சாமர்த்தியமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. அதனால் நினைத்ததை சாதிப்பீங்க. எதிர்பார்த்த நல்ல தகவலும் இந்த காலகட்டத்தில் வரும். அடுத்த 48 நாட்களுக்குள் உங்களுக்கு நிச்சயம் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயதார்த்தமாவது ஆகும். 48 நாளுக்கு அப்புறம் நீங்கள் கேட்கலாம் ஏமாத்த நடக்கலன்னு கூட. ஏன்னா 48 நாட்களில் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா அதிசாரா குரு பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு சுபகாரியம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது ஒரு சுபகாரியம், சுப விசேஷங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். வேலை பார்க்குற இடத்துல கூட சின்ன சின்ன சச்சரவுகள், பிரச்சனைகள், சின்ன சின்ன மன கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் அதெல்லாம் சரியாகும். ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும். வாழ்க்கை துணை மூலிமா சில ஆதாயங்களும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஜென்ம குரு காலம் என்பதனால திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஆன்மீக பெரியவர்களுடைய வழி கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களுடைய கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. முடங்கி கிடைக்கிற தொழிலெலாம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு வேகம் பிடிக்கும். செய்கிற காரியத்தில் எல்லாத்தையுமே நல்ல ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மனக்கசப்பெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கடகராசி பெண்களுக்கு புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகமாக இருக்கும். கல்வி மட்டும் இல்லாமல் விளையாட்டுலேயும் கொஞ்சம் ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கோபமான வார்த்தைகளை பேசுகிறத விட கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். மேல் மட்டத்தில் இருந்து ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு அம்மன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆக்ரோஷமான அம்மன் ஆலயம் இருக்குது, ஒரு காளியம்மனோ பத்திரகாளியம்மனோ இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு மேல் பதவியோ அல்லது நல்ல ஒரு முன்னேற்றத்தையோ வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை வெள்ளிக்கிழமை தவறாமல் அம்மன் ஆலயத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க இந்த கடகராசி என்பர்கள். இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம குரு ராசிக்குள்ளே இருக்கிறதுனால வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை 5, 7, 9 ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிச்ச நிலை இருக்கும். பிள்ளைங்க மூலியமாக பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். நல்ல தகவல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை நிறைய தேடி வர இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுக்கிற முயற்சியெல்லாம் சின்ன சின்ன தடையாகவே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துலையே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா செவ்வாய் சுகஸ்தானத்தில் அக்டோபர் 27லேருந்தே வர்றார். அதனால் பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாய் வழி உறவுகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நேரத்திற்கு உறங்க முடியாமல் ஒரு சிலர் கரெக்டான நேரத்தில் சாப்பிட முடியாமல் ஒரு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்ம குரு காலம் என்பதனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரத்துக்கான சூழ்நிலை அமையும். கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு சிவன் போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலனை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. பணியில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எப்படி உழைத்தாலும் முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த சங்கடங்கள்லாம் நீங்கி வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. முடிந்தால் இந்த கடகராசி அன்பர்கள் அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு ஒரு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.